السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين.
பயந்துடாதீங்க, இது யதார்த்தமா நினைச்சிருக்கேன்.
الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسوله النبي الكريم وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், இன்னும் அவர்கள் குடும்பத்தார்களின் மீதும், அவர்கள் தோழர்கள் மீதும், இன்னும் அவர்கள் வாழ்க்கையை வலுவாமல் தழுவாமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த அத்துணை நல் உள்ளங்கள் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, தடம் பதிக்க வேண்டிய இளைஞர்கள் தடம் மாறி செல்வது நவீன தொழில்நுட்பத்தால் என்கின்ற தலைப்பின் கீழ் நான் பேச வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, நவீன தொழில்நுட்பங்கள் இல்லாத காலங்களில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஐவேளைகள் தொழுது கொண்டு நல்ல அமல்களையும் செய்து கொண்டு அவர்கள் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாகவும் மன நிம்மதியோடவும் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் எப்பொழுது இந்த நவீன தொழில்நுட்பங்கள் மனிதர்களுக்கு மத்தியில் கொண்டு வரப்பட்டதோ அப்பொழுதே இந்த இளைஞர்கள் வாழ்க்கையில் இவை அனைத்தும் மறைந்து விட்டது. அப்படி இருந்தும் இன்றைய இளைஞர்கள் அந்த தொழில்நுட்பத்தில் தான் ஊடுருவி கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக தடம் பதிக்க வேண்டிய இளைஞர்கள் என்று தடம் மாறி சென்று வருகின்றார்கள். முதலில் நவீன தொழில்நுட்பங்கள் படைக்கப்பட்டதின் நோக்கம் ஒரு மனிதன் செய்யக்கூடிய வேலைகளை இலகுபடுத்துவதற்காக வேண்டியும், அவனுடைய நேரங்களை குறைத்து சுருக்கி விரைவாக செய்வதற்காக வேண்டி மாத்திரம்தான் படைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த தொழில்நுட்பங்களை இன்றைய இளைஞர்கள் பயன்படுத்தும் பொழுது அவர்கள் வாழ்க்கையை மிகவும் பாதிக்கின்றது. எப்படி என்றால், அதை பயன்படுத்தும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமலும், மன நிம்மதிகள் இல்லாமலும், ஆரோக்கியம் இல்லாமலும், தூக்கங்கள் இல்லாமல் இன்றைய இளைஞர்கள் வாழ்க்கையை மிகவும் பாதிக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களை நாம் பார்த்திருப்போம். அவர்கள் இந்த நவீன தொழில்நுட்பங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் 24 மணி நேரமும் அதிலேதான் இருக்கின்றார்கள். அதனால் அவர்களின் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது இல்லை, மன நிம்மதி என்பது அவரிடத்தில் இல்லை, தூக்கம் என்பது அவர்களிடத்தில் இருப்பதில்லை. இப்படி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த டிப்ரெஷனில் தான் வாழ்ந்து வருகின்றார்கள். இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் அவர்கள் தன்னை தானே அழித்துக் கொள்கின்றார்கள். இப்படி மனிதனுடைய மனதை மாற்றி தவறான வழியின் பக்கம் இழுத்து செல்கின்றது இன்றைய நவீன தொழில்நுட்பங்கள். இதன் காரணமாக தடம் பதிக்க வேண்டிய இளைஞர்கள் தடம் மாறி சென்று வருகின்றார்கள். இதே போன்று நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைவதன் காரணமாக இன்றைக்கு பல இளைஞர்கள் வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. அவர்கள் ஆற்றல்களும் ஆரோக்கியங்களும் பாதிக்கப்படுகின்றன. எப்படி என்றால், ஒரு காலம் இருந்தது, காது கேட்கவில்லை என்பதற்காக வேண்டி காதில் ஒரு சிறிய மிஷினை பொருத்திக் கொண்டார்கள். ஆனால் தொழில்நுட்பம் வளர்ந்ததும் இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கின்றார்கள் சொன்னால், காதே கேட்கக்கூடாது என்பதற்காக வேண்டி காதில் ஹெட்போன்களையும் ஏர்பட்ஸ்களையும் அவர்கள் காதில் பொருத்திக் கொள்கின்றார்கள். இதன் பின்விளைவு அவர்கள் தலையில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிப்பு ஏற்படுகின்றது. பின்வரும் காலங்களில் அவர்கள் காது கேட்காமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. இப்படி அவர்களுடைய ஆற்றல்களையும் ஆரோக்கியத்தையும் இந்த நவீன சாதனங்கள் அழித்து வருகின்றது. அடுத்தபடியாக முன்னுள்ள காலங்களில் வைத்திருக்கும் செல்வங்களையும் பணங்களையும் எல்லாம் வங்கியில் செலுத்தி வங்கியில் போட்டு விடுவார்கள். அவர்களுக்கு எப்பொழுது தேவைப்படுமோ அப்பொழுது எடுத்ததை செலவு செய்து பாதுகாப்போடு எந்த ஒரு பயமும் இல்லாமல் வாழ்ந்து வந்தார்கள் அன்று. ஆனால் இன்று எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், வங்கியில் போடுவதற்கு கூட இன்றைய இளைஞர்கள் பயப்படுகின்றார்கள். காரணம், அந்த அளவிற்கு இன்றைய நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கின்றது. உட்கார்ந்திருக்கும் இடத்திலிருந்தே அவர்களுக்கு வைத்திருக்கும் இந்த நவீன நுட்பங்களை ஒரு கிளிக் செய்தால் போதும், ஒரு அக்கௌண்டிலிருந்து மற்றொரு அக்கௌண்டிற்கு மற்றொரு பணங்களை திருடி டிரான்ஸ்லேஷன் செய்கின்றார்கள். இந்த அளவிற்கு நவீன நுட்பங்கள் காரணமாக பல இளைஞர்கள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு தவறான வழியின் பக்கமும் தவறான எண்ணத்தையும் தூண்டக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி இருந்தால் எப்படி தடம் பதிக்க முடியும்? இதே போன்று நவீன தொழில்நுட்பங்கள் மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட கேமரா, முன்னுள்ள காலங்களில் அந்த கேமராக்களை வைத்து மனிதர்களை பாதுகாத்து வந்தார்கள். மனிதர்களுக்கு எந்த ஒரு தவறுகளும் ஏற்படாமலும் பாதுகாத்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த கேமராக்களை வைத்து இன்றைய இளைஞர்கள் எப்படி பயன்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் பொது சாலையில் இருக்கும் கழிவறையிலும் மற்ற இடங்களிலும் அந்த கேமராக்களை பொருத்தி தவறான முறையில் அந்த வீடியோக்களை பதிவு செய்து அவர்கள் மற்றவர்களை மிரட்டி பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்த நவீன தொழில்நுட்பங்கள் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுத்து இன்னும் அவர்கள் வாழ்க்கையை கெடுத்து வருகின்றது. இப்படி இருந்தால் இந்த இளைஞர்கள் எப்படி தடம் பதிக்க முடியாமல் தடம் மாறிதான் சென்று வருகின்றார்கள். இதே போன்று இன்றைய இளைஞர்கள் பல நபர்கள் இந்த செல்போனில் தான் மூழ்கி இருக்கின்றார்கள். சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை இந்த செல்போனில் தான் மூழ்கி இருக்கின்றார்கள். சமீபத்தில் நாம் கேள்விப்பட்டிருக்க ஒரு சம்பவம் தான், எல்லோரும் அறிந்திருப்போம் என்று நினைக்கின்றேன். ஒரு சிறுவன் செல்போனை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றான். அந்த நேரத்தில் அந்த சிறுவனின் தாய் வந்து செல்போனை பிடுங்கி நீ படி என்பதாக அந்த மகனை திட்டிவிட்டு தாய் சென்று மற்றொரு இடத்தில் செல்போன் பேசிட்டு இருந்தார்கள். அப்பொழுது சிறுவன் ஒரு 2 பக்கங்களை படித்துவிட்டு புத்தகத்தை மூடிவிட்டு தான் விளையாட வைத்திருக்கும் பேட்டை எடுத்து தன் தாயின் தலையை அடித்து விடுவான். தன் தாயின் தலையில் அந்த பேட்டை அடித்ததும் அந்த தாய் மரணித்து விடுவாள். அப்பொழுது தன் தாய் மரணித்தது கூட தெரியாமல் அந்த சிறுவன் அந்த செல்போனை எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கின்றான். இந்த அளவிற்கு இன்றைய இளைஞர்கள் இருக்கின்றார்கள். தன் தாயை கொலை செய்யும் அளவிற்கு இன்றைக்கு இந்த தொழில்நுட்பங்கள் சிறுவர் மனதை மாற்றி அவர்கள் தவறான பாதையை இழுத்து சென்று கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஒரு 4 மாதங்கள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒரு உண்மை சம்பவம். ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு 15 கல்லூரி மாணவர், 15 வயதில் உள்ள ஒரு கல்லூரி மாணவர் செல்போனில் ஒரு புகைப்படம் பார்க்கின்றார். அது என்ன காட்சி பார்க்கின்றார் என்று சொன்னால், எப்படி திருடுவது, எப்படி பேங்கில் போய் பணங்களை கொள்ளையடிப்பது, எப்படி திருடி பிறகு மீண்டும் வெளியேறுவது, இதைதான் அந்த படங்கள் அந்த புகைப்படத்தில் பார்க்கின்றார். அதே போன்று நாம் நம்முடைய கிராமத்தில் கூடிய இந்த பேங்கில் நாமும் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்வோம், நமக்கும் இந்த மாதிரியான பல லட்சங்கள் பல பணங்கள் கிடைக்கும் என்பதற்காக அந்த சிறுவன் அதே போன்று அந்த படத்தில் வரும் போன்று முகத்தில் மாஸ்க் அணிந்து அந்த பேங்கிற்கு ஒரு மிஷின் கன்னை எடுத்து செல்கின்றான்.
அங்குள்ள ஆபீசர்களை மிரட்டி, நீங்கள் பணத்தை எடுத்து வையுங்கள், இல்லை என்றால் உங்களை கொலை செய்து விடுவேன் என்பதாக கூறிக்கொண்டிருக்கும் பொழுது பின்னாடி இருந்து ஒரு மனிதர் அந்த சிறுவனை பிடித்து அந்த கண்ணை தூக்கி எறிந்து விடுகின்றார். பிறகு அந்த மனிதன் முகத்தை அந்த மாஸ்கை இறக்கும் பொழுதுதான் தெரிகின்றது, அதே ஊரில் வசிக்கக்கூடிய அந்த சிறுவன் அவன் கல்லூரியில் முதல் இடத்தில் பெறக்கூடிய மாணவராக இருப்பான். அப்படி அந்த மனிதரை, அந்த சிறுவனை பார்த்து அங்குள்ள மனிதர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதாக ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது அங்குள்ளவர்கள் கேட்டார்கள், ஏன் இந்த காரியத்தில் ஈடுபட்டாய் என்பதாக கேட்கும் பொழுது அப்பொழுது அந்த சிறுவர் கூறுவார், நான் செல்போனில் ஒரு புகைப்படத்தை பார்த்தேன், அதே போன்று நானும் செய்யணும் ஆசைப்பட்டேன், நான் நல்ல முறையில் வாழலாம் என்பதாக நினைத்தேன் என்பதாக அந்த சிறுவன் கூறும் பொழுது கூறினான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவிற்கு நவீன சாதனங்கள், இந்த செல்போன்கள் சிறுவர்களுக்கு பெரியவர்களை மனதை மாற்றி அவர்கள் தவறான பாதையின் பக்கம் இழுத்து சென்று அவர்களை அழிக்கக்கூடிய ஆயுதங்களாக மாறுகின்றது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தடம் பதிக்க வேண்டிய இளைஞர்கள் நவீன நுட்பத்தினால் தான் இன்றைக்கு தரம் மாறி செல்கின்றார்கள் என்பதாக சொல்லிக் கொண்டு என்னுடைய உரையை முடிவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அற்புதமான கருத்துக்களை வைத்தார். தொடங்கும் போது ஒரு செய்தியை சொன்னார். ஐடி தொழில் அந்த நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களை பற்றி ஒரு தகவல் சொன்னார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்வான், வஜஅல்னா லைல சுபாத்தா, இரவு என்பதை நாம் உறங்குவதற்காக வேண்டி ஆக்கி தந்திருக்கிறோம் என்கிறார். உறக்கம் இருக்கிறதே, அது அடுத்து நாம் இயங்குவதற்கான சக்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செய்திதான் உறக்கம். நம்ம நினைச்சிருந்தோம் தூங்குறதுங்கிறது வேஸ்ட் கிடையாது. தூக்கம் என்பது அடுத்து நாம் இயங்குவதற்கான சக்தியை நம்முடைய உறுப்புகளுக்கு பாய்ச்சுகிறது. இன்று மருத்துவ உலகம் சொல்கிறது, ஒரு மனிதன் இரவிலே உறங்குகின்ற போதுதான் அவனுடைய உடலிலே சில சுரப்பிகள் சுரக்கின்றன. அந்த சுரப்பிகள் சுரக்காமல் இருக்கின்ற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், கேன்சர் வியாதிக்கே அதுவே காரணமாயிடும். பாருங்க, தூக்கமின்மை என்பது கொடிய வியாதிகளுக்கு காரணமாகிறது. அற்புதமான செய்தி. இன்றைய தொழில்நுட்பம் அழகாக சொல்வார்கள், அருகே இருப்பவர்களை தூரமாக்கி விட்டது, தூரே இருப்பவர்களை அருகிலாக்கி விட்டது. எங்கேயோ இருப்பவர்களுக்கு நாம் பேசி அளவலாவி கொண்டு இருக்கிறோம், ஆனா கிட்ட இருக்கிறவங்களை திரும்பி கூட பார்க்கிறது. மிஸ்பாஹுல் ஹுதா மதரசாவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபத்வா வந்துச்சு. மிக பெரும் பொருட்செலவில் நடத்தப்பட்ட ஒரு திருமணம். மாப்பிள்ளை வீடு பெண் வீட்டார் கோடீஸ்வரர்கள். திருமணமாகி 10 நாட்களில் தலாக்கு கேட்டு குலா கேட்டு லெற்று வருகிறது. எங்கள் நாசிர் தாவூத் அவர்கள் விசாரித்தார்கள், ஆண்மை குறைவா, உழைப்பு இல்லையா, சம்பாதிக்கலையா, என்ன பிரச்சனை, குலா கேட்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் போது பெண்ணுடைய தரப்பிலிருந்து வந்த செய்தி என்ன தெரியுங்களா? இந்த அம்மா சொல்லுச்சு, அவனுக்கு நான் புருஷனா அந்த செல்போன், நான் மனைவியா அந்த செல்போன் மனைவியான்னு எனக்கு தெரியல. இரவு நேரம், சரி காலையில் தான் வெளியே செல்கிறார் உழைக்கிறார் என்று சொன்னால், இரவு நேரம் நான் வீட்டிலே அவரை எதிர்பார்த்திருக்கிறேன், என்னிடத்தில் உரையாடுவார் என்று சொன்னால் வீட்டிற்கு வந்தும் செல்போன் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே நான் மனைவி அல்ல, அவர் செல்போன் தான் அவருக்கு முதல் மனைவி. ஆகவே குலா கொடுங்கள் என்று கேட்டு ஃபத்வா வந்தார். பல குடும்ப பிரிவுகளுக்கு அது காரணமாக இருக்கிறது. சொல்வார்கள், ஒரு மனுஷன் சுபு தொழுதுட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார். இந்த காலனி குடியிருப்புலாம் பாத்தீங்களா, வீடு பூரா ஒரே மாதிரியே இருக்கும், பாத்திருக்கீங்களா? சுபு தொழுதுட்டு வந்தவர் என்ன செஞ்சிருக்காரு, ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டே வந்திருக்கிறார். அவர் வீடு நடந்துன்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டுல நுழைஞ்சிட்டாரு. என் வீடெல்லாம் ஒரு போலயே இருக்கும். அவர் வீட்டுல நுழையணும்னு சொல்லி விட்டு எந்த வீட்டுல நுழைஞ்சிட்டாரு, பக்கத்து வீட்டுல போய் நுழைஞ்சிட்டாரு. அந்த வீட்டுக்கு நுழைஞ்சா அதே மாதிரியே டேபிள் சேர்லாம் போட்டு இவர் கவனம் பூரா ஃபேஸ்புக்ல இருக்கு. போய் சேர்ல உட்காந்து பாத்திமா டீ போட்டு வாமான்னு அந்த அம்மா வாட்ஸ்அப் நோண்டிக்கிட்டே இருக்கு. எது வாட்ஸ்அப், அது யூடியூப் நோண்டிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா என்ன செஞ்சிருக்கு, டீ போட்டு கொண்டு வந்து வச்சிருச்சு. பாருங்க, இவரு ஃபேஸ்புக்கு, அந்த அம்மா யூடியூப். கடைசியில டீ எடுத்து குடிச்சிருக்காரு, டேஸ்டே வித்தியாசமா இருந்தது. ஆகா, இது நம்மால் போடுற டீ இந்த தரத்துல இருக்காத, இந்த டீயே வேற மாதிரில இருக்குன்னு பார்த்திருக்காரு அடுத்த வீடு. கண்ணியமானவர்களே, இது ஒரு நகைச்சுவை அல்ல. இன்று உலகம் போகின்ற போக்கு அப்படி இருக்கின்றது. அன்பு நண்பர் அபுதாஹிர் அற்புதமான பல செய்திகளை பதிவு செய்தார். அல்லாஹ் அவருக்கு நான் நன்மையை அதிகப்படுத்துவானாக. அடுத்ததாக மஃபாஸ் ஆறாம் படிவம் மேற்கத்திய கலாச்சாரத்தால் என்ற தலைப்பிலே உரையாற்றுவார்.